அமெரிக்க ஜனாதிபதியாக டிரம்ப் இந்த மாதம் 20ஆம் தேதி பதவியேற்கிறார். நான் முன்பு ஒரு வீடியோவில் செய்திருந்தேன், எவ்வாறு டிரம்பின் அலுவலகம், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதியின் அலுவலகம் கத்தார் ஆட்சியாளருடன் நடந்து கொண்டது என்று. காரணம், இப்படி செய்திகள் வருகின்றன. அவர்கள் பேச முயன்றனர், டிரம்ப் அணுகவில்லை. எலோன் மஸ்க் மூலம் முயன்றனர், அதையும் நிராகரித்தார். சமீபத்திய செய்தி, ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷிஷ்க் அவர் அவர்களின் ஆட்சியை கேட்டார். அவர்கள் துபாய் அடிப்படையிலான மிடில் ஈஸ்டுக்கு ஒரு பியூரோ மட்டுமே உள்ளது. அவர்களுக்கு பியூரோ இஸ்ரேலில் உள்ளது. அவர்களின் அலுவலகத்துடன் தொடர்புடைய ஈரானிய தூதர்கள் அவர்களை கட்டாயமாக டெஹ்ரானில் கொண்டு சென்றனர். ஈரானிய ஜனாதிபதி முதன் முதலில் அவர் ஈரானுக்கு வெளியே உள்ள ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்தார், குறிப்பாக அமெரிக்க ஊடகம். பின்னர் அதை பற்றி செய்திகள் வருகின்றன. இது ஈரானிய ஜனாதிபதி அவர்களின் ஆட்சியால் மிகவும் ஆர்வமாக இருந்தது, ஃபாக்ஸ் நியூஸுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக. ஃபாக்ஸுடன் ட்ரம்புக்கு பெரிய நெருக்கம் உள்ளது. அவர்கள் அதிகமாக குடியரசுக் கட்சியை ஆதரித்தனர். செய்தியில் என்ன கூறுகின்றனர்? மிகவும் சுவாரஸ்யமாகவும் மிகவும் தீவிரமாகவும் உள்ளது. பிரச்சனையின் காரணம் ட்ரம்புக்கு உள்ள பயம். எவ்வாறு இந்த அமெரிக்கா ஈரானை கையாளும் என்பதற்கான பயம் இந்த பேட்டியில் முழுவதும் காணப்படுகிறது. ஈரானுக்கு பல ஜனாதிபதிகள் இருந்துள்ளனர். அவர்களின் கையில் அணு ஆயுதங்கள் இல்லை. கேரளத்தின் ஊடகமெல்லாம் கூறியது, ஈரானுக்கு அணு ஆயுதங்கள் உள்ளன, அது உள்ளது, இதுவும் உள்ளது என்று. ஆனால் தெளிவாக கூறியது, அவர்களுக்கு அணு ஆயுதங்கள் இல்லை, அதன் பொருட்கள் அவர்களின் கையில் உள்ளன. அதையும் கூறினர். அது அமெரிக்க ஆய்வாளர்களுக்கு அணு ஆய்வாளர்கள் வந்து பரிசோதிக்க வேண்டும் முதன் முதலில் கூறுகின்றனர். 2018இல் இதே போல ட்ரம்ப் பதவி விலகுவதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், ஒபாமாவுடன் ஒரு உடன்பாடு இருந்தது. தடை விதித்ததை ஒபாமா நீக்கினார். அந்த நேரத்தில் ட்ரம்ப் கூறிய ஒரு விஷயம், அதாவது ஈரானிய ஆட்சி அங்குள்ள அணு வசதிகளை அமெரிக்க ஆய்வாளர்கள் வருகை தர வேண்டும் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். முதலில் அவர்கள் செய்வோம் என்றனர், பின்னர் செய்வதில்லை என்றனர். அதன் பேரில்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அங்கு IRGC தலைவன் சுலைமானியை சுட்டுக் கொன்றது. இந்த ஈராகில் வைத்து ஈரானை சுடவில்லை, குண்டு வைத்து கொன்றது, ட்ரோனில் வந்து. ட்ரம்ப் எவ்வாறு நடவடிக்கை எடுக்கின்றார் என்பதை அவர்களுக்கு தெளிவாக உள்ளது. முன்பு ட்ரம்பின் ஒரு அறிக்கை உள்ளது, அதாவது ஈரானின் அணு வசதிகளை முழுவதும் குண்டு வைத்து அழிப்பேன், ஈரானை அழிப்பேன் என்று ட்ரம்ப் கூறினார். அப்படியே கூறிய ஒரே ஒரு தலைவர் ட்ரம்ப் மட்டுமே. இஸ்ரேல் கூட அதிர்ச்சியாக கூறவில்லை. காரணம், அமெரிக்கா கூறலாம்.
ஈரான் முதன் முதலில் கூறியது, அவர்களுக்கு அணு ஆயுதங்கள் இல்லை, குண்டுகள் இல்லை. அதே போல அவர்களின் கையில் அதன் பொருட்கள் உள்ளன. அதை அமெரிக்கா வந்து பாருங்கள், அதை அழிக்க தயாராக உள்ளனர். அதாவது அவர்களுக்கு அணு ஆயுதங்கள் உருவாக்க ஆர்வம் இல்லை, பயந்தனர். அப்படி இல்லை. முன்பு அங்குள்ள மக்கள் கூறியது, முன்பு கூறியது, அதாவது சுலைமானியை கொன்ற நேரத்திலே இப்ராஹிம் ரைசி மற்றும் கமேனி ஆகியோர் கூறியது, அமெரிக்காவுக்கு பாடம் கற்பிப்போம், நாங்கள் திருப்பி அடிப்போம் என்பதே நடந்தது. ஆனால் புதிய ஜனாதிபதி கூறுகிறார், இனி அவர்களுக்கு ஆர்வம் இல்லை, அவர்கள் இதை செய்யவில்லை, அது வேறு மக்கள் இருக்கும், அவர்களின் பேரில் நாட்டின் தலைமீது வைக்க வேண்டாம். மற்ற பலரும் செய்தனர், அவர்கள் இன்று அதிகாரத்தில் இல்லை, அவர்களுக்கு அதிகாரத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. இன்றைய ஈரான் அல்ல, இன்றைய மசூத் பெஷிஷ்கான் உள்ள ஈரான் அல்ல இதை செய்தது. அதையும் கூறி விலகுகின்றனர். நான் முதலில் கூறினேன், இந்த கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சலஸ் தீ ஏற்பட்ட போது வரலாற்றில் முதன் முதலில் ஈரான் என்று கூறப்படும் நாட்டின் வெளி விவகார அமைச்சர் மிகவும் தெளிவாக கூறினார், நாங்கள் கலிபோர்னியாவுக்கு செல்ல தயாராக உள்ளோம், எங்களுக்கு நிபுணர்கள் உள்ளனர், அமெரிக்கா எப்போது வேண்டுமானாலும் நாங்கள் அங்கு சென்று தீ அணைக்க அமெரிக்காவுடன் சேர்ந்து என்ன உதவி செய்யலாம் என்று. சரித்திரத்தில் முதன்முறையாக ஈரானின் அப்படி ஒரு நிகழ்வு. முன்பு அமெரிக்காவில் தீ ஏற்பட்ட போது அலி குமைனி, அயத்துல்லா குமைனி, இப்போது உள்ள குமைனிக்கு முன்பு இருந்தவர், அவர் முழுமையாக மாறினார். இந்த NBCயின் பேட்டியை நீங்கள் பார்த்தால் போதும், காணலாம். அதில் யூடியூபில் எல்லாம் உள்ளது. அவருடன் எந்த வகையான தொடர்பு அமெரிக்கா கொண்டு வரும்? தெளிவாக கூறினால் அவர்களின் முன்னுள்ள தடை நீக்க வேண்டும், அவர்களுக்கு ஆர்வம் இல்லை. இதே போல இந்த பயங்கரவாத அமைப்பு முன்பு அவர்களின் முன் கூறியது, இதெல்லாம் அவர்கள் நிராகரிக்கின்றனர். காரணம், இப்போது உள்ள ஆட்சிக்கு இந்த கூறப்படும் ஹமாஸ், ஹூத்தி, ஹிஸ்புல்லா ஆகியவற்றுடன் எந்த தொடர்பும் இல்லை. யோசித்து பாருங்கள், முன்பு எவ்வாறு இருந்தது. இப்ராஹிம் ரைசி மற்றும் அலி குமைனி முன்பு கூறிய விஷயம் முழுமையாக நிராகரிக்கப்பட்டது. எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கு பிறகு அலி குமைனி தானே கூறினார். இது கேரளத்தின் பல ஈரானிய ரசிகர்களிடம் கூறும்போது அவர்களுக்கு அது புரியும். ஈரானின் ஜனாதிபதி அவர்தானே கூறுகிறார், அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எங்களுக்கு தொடர்பின் தேவையில்லை. காரணம், அவர்களுக்கு ஒரே கோரிக்கை உள்ளது, அமெரிக்கா தாக்கக்கூடாது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தாக்கினால் அந்த நாடு இல்லாமல் போகும். அதிலிருந்து அவர்கள் தப்பிக்க வேண்டும்.
ஆனால் ஒரு விஷயம் உள்ளது, எனக்கு தோன்றவில்லை ஈரான் முழுமையாக சரணடைந்தது என்று. காரணம், நாட்டில் பெரிய பிரச்சனை உள்ளது, முழு சுதந்திரம் வேண்டும். நாம் இப்போது யோசிக்க வேண்டும், இந்த கூறப்படும் டிரம்ப் பதவியேற்று இந்த நிகழ்வுகள் எதுவும் நடந்தால், இந்த கூறப்படும் ஈரானுக்கு எதிராக அப்படி ஒரு எதிர்வினை எதுவும் இல்லை என்றால் 100% ஒரு விஷயம் கூறலாம், இப்போது உள்ள ஈரான் முழுமையாக மாறும். காரணம், அமெரிக்கா கோரிக்கை வைக்கும் பல கோரிக்கைகள் தடை விதித்ததை நீக்கிவிடும், அதை நீக்கிவிடும். அதே போலவே மிகப்பெரிய கோரிக்கை வைக்கும், இந்த கூறப்படும் அலி குமைனியை முழுமையாக துண்டிக்க வேண்டும். காரணம், ஆன்மீக தலைவரை பற்றி இல்லை. சில சமயம் ஒரு கோரிக்கை இருக்கும், சில சமயம் அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் இருக்கலாம். அதாவது மத ஆட்சி வேண்டாம், பிரிவினைவாத மத ஆட்சி இனி வேண்டாம், பெண்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் இந்த கூறப்படும் இந்த தீவிரவாத அமைப்புகள், அதாவது ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹூத்திகள், பின்னர் எண் எதுவும் எந்த காரணத்திற்காகவும் அவர்களுக்கு ஆயுதம் அல்லது பயிற்சி கொடுக்கக்கூடாது. இந்த நிபந்தனைகள் எல்லாம் முன்வைக்கும். இது முன்பே இந்த மசூத் பஷ்கான் கூறியுள்ளார். பல நிபந்தனைகளை அமெரிக்கா கூறியது ஏற்று முன்னேற தயாராக உள்ளனர். காரணம், எலோன் மஸ்குடன் உள்ள விவாதம். டிரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதலில் எலோன் மஸ்க் அவர்களின் ஐநா தூதருடன் நேரடியாக பேசினார். இந்த நிபந்தனைகளில் எல்லாம் முன்பே ஏற்றுக்கொண்டது. அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. டிரம்ப் பயம், உண்மையில் பயந்துள்ளார். Middle East Asia, West Asia என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதற்காகவே ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கின்றது. டிரம்ப் அலுவலகத்தில் வருவதற்கு முன்பே பல விஷயங்கள். டிரம்ப் நிர்வாகத்தில் உள்ள மிக அதிகமான அமைச்சர்கள், இந்த செயலாளர்கள், புதிய பாதுகாப்பு செயலாளர், பலர் இஸ்ரேலின் மக்கள். அவர்களின் அந்த ஒரு நாட்டுடன் எதிர்க்கும் ஒரே நாட்டையும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். காரணம் நமக்கு தெரியும், சைன் காரணம். மிடில் ஈஸ்ட் ஏசியா மற்றும் இஸ்ரேலின் ஒரு தூதர். அவர்கள் யாரை வைத்துள்ளனர், யார் பாதுகாப்பு செயலாளர், தெளிவாக இதெல்லாம் பார்க்கும்போது முன்பு கூறியுள்ளனர், அவர்கள் இஸ்ரேலை விட்டுவிட மாட்டார்கள். அது இஸ்ரேலின் இணைப்பும் மேலும். அதற்காகவே இந்த பெஞ்சமின் நெதன்யாகுவை கொண்டு ஹமாஸின் அருகில் சைன் செய்ய விடவில்லை. காரணம், சைன் செய்த பிறகு இந்த விலகல் பின்னர் தாக்க முடியாது. காரணம், சர்வதேச உடன்பாடு இல்லையா, அதற்காகவே சைன் செய்ய விடவில்லை. இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது, ஈரான் என்று கூறப்படும் நாட்டை 2 மணி நேரத்தில் இஸ்ரேல் அழித்த பிறகு அவன் ஒன்றுமில்லாமல் போகும்.
ஈரானின் முன்னணி உள்ள ஹிஸ்புல்லாவை அழித்தது, ஹமாஸை அழித்தது, ஹூத்தியை அழித்தது, அதே போல சிரியா என்று கூறப்படும் நாட்டை அழித்தது. இதனால் ஈரான் என்று கூறினால் பூஜ்ஜியமாக மாறும். இதுதான் உண்மை. அதற்காகவே ஈரானின் ஜனாதிபதி காலில் விழுகின்றார். நான் ஒன்றுமில்லை. நாம் எதிர்பார்க்கலாம், இந்த மிடில் ஈஸ்ட் ஏசியாவும் வெஸ்ட் ஏசியாவும் அதன் புவியியல் மாற்றம், அங்கு அமைதி நிலவட்டும். ஈரான் நல்ல நாடு. ஈரான் என்று கூறினால் கலாச்சாரம் உள்ளது, சினிமா உள்ளது, நல்ல முன்னேற்றம். அந்த நாட்டை இஸ்லாமிய பொருள் கொண்டு அழித்தது, அது திரும்பட்டும். எத்தனை மலையாளிகளுக்கும் இந்தியர்களுக்கும் அங்கு வேலை செய்யலாம். வாயுவின் வளம் உள்ளது ஈரான். எல்லாம் முழுமையாக வெளியில் வந்தால் கத்தாருக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. அதுதான் உலகத்தில் நடக்க வேண்டியது. காரணம், ஈரானியர்களுடன் தொடர்பு கொள்ள இந்த கத்தாரியர்களை விட மற்ற அரபியர்களை விட நல்லவர்கள். எப்படி இருந்தாலும் நல்ல மாற்றத்திற்கு தொடக்கமாகட்டும்.